ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாமக்கல்ல இருந்துங்க திருச்சி போகிற ரோட்டில் இருக்கோம். லோடு ஏற்ற போகிறோங்க. சிவகாசிக்கு வந்து பேப்பர் லோடு, பண்டிலு ப்ளஸ் ரீலுங்க. எங்கே ஏற்ற போகிறோம்னா மணப்பாறைங்க, டிஎன்பியில் போய் ஏற்ற போகிறோம். அப்பா வீட்டுக்கு போயிட்டாருங்க, நான் மட்டும் தான் இருக்கேன். அப்புறம் லாஸ்ட் வீட்டில் பார்த்துருப்பாங்க, தார்பாய் எடுத்துகிட்டு அன்றைக்கி நைட் லோடு வெயிட் பண்ணேங்க. லோடு வரல, அதனால் வண்டியிலே படுத்து தூங்கிட்டு வீட்டுக்கு போகலங்க. மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சிட்டு இங்கே ஹோட்டலே சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு லோடு வெயிட் பண்ணிருந்தேன். மதியம் 1 மணிக்கு சொன்னாங்க. அப்புறம் இப்போ தாங்க வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறேன். நம்ம போக போகிற ரூட் வந்து பார்த்தோம்னாங்க, நாமக்கல், முசிறி, தொட்டியம், முசிறிங்க, அடுத்தது குளித்தலை, அடுத்தது அப்படியே தோகமலை, அப்படியே டிஎன்பிஎல் போயிடலாங்க. கரெக்டாங்க 3 மணிக்கு நோ என்ட்ரி முடியுது இதில் நாமக்கல்லில். நான் வந்து 2:58க்கு வந்துட்டேங்க. ஏன்னா லோடு சொன்னது வந்து பார்த்தா 2:35 தான் சொன்னாங்க. அப்புறம் டக்கு டக்குன்னு எந்திரிச்சு வண்டி எடுத்து இங்கே டிராஃபிக்கில் வரத்துக்குங்க கரெக்டாக போச்சு. ஒரு 5 நிமிஷம் லேட்டாக இருந்தாலும் நமக்கு வந்து ஃபைன் போட்டிருப்பாங்க. நல்ல வேளை அதுலேருந்து தப்பிச்சாச்சுங்க. இன்னும் ஸ்பாட்டுக்கு வந்து 75 கிலோமீட்டர் இருக்குங்க. அதனால் இங்கே ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக வண்டி எடுப்போம். முசிறி வந்தாச்சுங்க. நம்ம முசிறி வந்து அந்த பக்கம் இருக்குங்க. நம்ம அப்படியே மேலே கட் பண்ணிட்டோம் மணப்பாறை ரோட்டுக்கு. காவேரி ஆற்றுல தண்ணியே இல்லைங்க சுத்தமாக. இந்த வருஷம் வெயில் போட்டு பொழக்க போகுதுங்க. அதுவும் லாரி ஓட்டும் போது சொல்லவே தேவையில்ல, இன்ஜின்லேருந்து ஆனல் மாதிரி அடிக்கும் அந்த ஹீட்டு. நமக்கு முன்னாடி ஒரு 12 வீலர் லோடு ஏற்றிட்டு போச்சுங்க. அதை வந்து இந்த சிங்கிள் ரோட்டில் எப்படி சைடு எடுத்தேன் அப்படிங்கிறத வந்து நான் அந்த கேமராவோட வியூவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் ஓரம் பண்ணிக்கலாம்ல.
பார்த்துருப்பீங்க, இருக்கிறதுலே வந்துட்டு லாரி பொறுத்த வரைக்குங்க ஹைவேல ஓட்டுறதுல ஒரு மேட்டரே கிடையாதுங்க. அதில் வந்து அசால்ட்டாக இதுதான் கியரு, கார் மாதிரி எடுத்தோடனே ஒரு 10 நிமிஷத்தில் அதில் வந்து ஹைவேல ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். இருக்கிறதுலே கவனமாக ஓட்ட வேண்டியது வந்து இந்த மாதிரி சிங்கிள் ரோடுங்க. நம்ம ஒரு சில சிங்கிள் ரோடு பார்த்துருப்போங்க. இப்போ லாரி போச்சுன்னா லெஃப்டில் வந்து பைக்கு போகிறதுக்கு சின்னதாக அந்த கேப் இருக்குங்க, அந்த லேன் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ரோட்டில் பாருங்கள், அதாவது நம்ம பைக் வந்து சைடு எடுக்கிற மாதிரி இருந்தால் ரைட்டில் தான் ஏறி சைடு எடுக்கணும் கொஞ்சம். இப்போ பார்த்துருப்போம், நான் சைடு எடுக்கும்போது நான் அப்பயும் பார்த்தேங்க, பைக்கு வந்து தூரத்தில் நின்றுச்சு. சரி போயிடுவாங்கன்னு நினச்சி தான் சைடில் போனேன். பார்த்தா அங்கேருந்து அண்ணன் ஒருத்தரை ஏற்றிட்டு இருந்தார். அப்புறம் மறுபடியும் ஸ்லோ பண்ணி தான் அங்கே மறுபடியும் லெஃப்ட் வந்தேன். இதே இன்கேஸ் நானும் கொஞ்சம் ஸ்பீடாக போயிருந்தேன்னா, இதே லோடு வண்டியாக இருந்ததுன்னா போய் அதை பிரேக் அடிச்சுன்னு நின்றுருக்காதுங்க. லோடு ஏற்றிட்டுங்க நீட்டாக புது தார்பாய் ஃபஸ்ட் ட்ரிப்பு போட்டிருக்கேங்க பேப்பருக்கு. ஒரு பை தாங்க போட்டோம். ஆனால் இப்போ வெயில் அடிச்சது நீங்கள் அப்போ தாங்க மடிக்க ஈஸியாக இருக்கும் புது பைக்கு இதுக்கும். அந்த பாய் வந்து சும்மா மேலே 2 உருட்டு உருட்டி அப்படியே கயிறு போட்டாச்சு. விட்டது விடியகாலை 7 மணிக்கு தாங்க விட்டாங்க. சிவகாசி போகிறதுக்கே 12 1 மணி பக்கம் ஆயிருங்க. இப்போ தோரங்குறிச்சிங்கிற ஊர் பக்கம் இருக்கும், சாப்பிட்டு போயிடலாம். பார்ப்பேங்க, இன்றைக்கி இறக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். என்னென்ட்டு சிவகாசி போனால் தான் தெரியும். சிவகாசி வந்தாச்சுங்க. அன்லோடு பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மணி 5 ஆகுதுங்க. இப்போ தான் லோடு மேன் அண்ணங்களாம் வந்தாங்க, 4 பேர்.
இப்போ ரெண்டு இடத்துல வந்து அந்த ரீல் மட்டும் இறக்கிட்டோங்க. மறுபடியும் அந்த பேப்பர் பண்டில் வந்து நாளைக்கு தாங்க இறக்கணும். எல்லாம் அன்டைம் ஆகி போச்சு, 7 மணி ஆயிடுச்சு. அதனால் வண்டியில் வந்துட்டு நம்ம லோடு மேன் 4 பேரும் பாய் போட்டாங்க. போயிட்டுங்க பார்க்கிங் நிறுத்திட்டு அப்படியே சாப்பிட போகலாம். இப்போ பார்க்கிங்கில் இருக்குங்க. மணி 8 ஆகுது. லோடு பண்ணவங்களாம் வருவாங்கங்க. 9, 9:30 வருவாங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்க நாய் ஒரு 4 குட்டி போட்டிருக்குங்க. அது கூட தான் விளையாண்டுருக்கோம். ஏய் பாருங்க, நாலு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இன்னொன்று போயிடுச்சு உள்ள. ஏய் வா வா வா.
நேற்று அன்லோடு பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பட்டாசு ஏற்றிருக்கலாம். பார்க்கலாங்க. 10 மணிக்கு தான் மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க கம்பெனி. எந்நேரம் இறக்குறதுன்னு தெரில. ரெண்டு டெலிவரி இருக்கு இன்னும்.
லெஃப்ட். ஆ, லெஃப்ட். நல்லா ஏறி திரும்புங்க ரோட்ல. வாங்க, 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 வாங்க. வாங்க, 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 வாங்க. பார்த்து வாங்க, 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 நீங்க வாங்க, ஏறி திரும்புங்க, கரெக்டாக இருக்குங்க, வாங்க. ஏன் அந்த ரோட்ல போங்க. போட்டு, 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 சும்மா போட்டு வாங்க. வாங்க, லெஃப்ட் வாங்க. வாங்க, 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 வாங்க. வாங்க, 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 வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. வரட்டு வாங்க, வரட்டு வாங்க. ஃபுல்லா லெஃப்ட் மாறுங்க.
ப்ரோ, எல்லாம் சேர்ந்து தான் ப்ரோ வருவாங்க.
லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க.
ஆ.
ஆ, இந்திராணி. வாங்க, வாங்க, வாங்க.
அன்லோடு பண்ணலாங்க. பாயெல்லாம் ஊத்தாச்சு. நேற்று வந்திருந்தாங்கல்லங்க ஒரு நாலு அண்ணா லோடுமேனு, அவங்க வரலங்க. இப்போ வேறு ஒரு மூணு அண்ணா வந்திருக்காங்க. இறக்கிட்டு பட்டாசு ஏற்றலாம்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவிலே கண்டினியூ பண்ணுறேன் பட்டாசு ஏற்றுறதும். ஃபேஸ் கட்டி போடலைங்க. ஏன்னா குளிச்சு இதோட 3 நாள் ஆச்சு. அன்றைக்கி வீடியோ இன்ட்ரோவில் காட்டின பார்த்தீங்களா குளிச்சது. மறுபடியும் எங்கேயும் குளிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கலங்க.
இப்போ சாத்தூர் ரோட்டில் இருக்கேங்க. அவ்வளோதான், கிளைமேக்ஸ் வந்தாச்சுங்க. இன்னும் ஒரே ஒரு டெலிவரி இறக்குனோம்னா பட்டாசு ஏற்றிடான்னு சொல்லியிருக்காங்கங்க. 5 மணிக்குள்ளே போனால் ஏற்றிக்கலாம். பார்க்கலாங்க இன்றைக்கி ஏற்றுமா இல்லையா அப்படின்ட்டு.
4 விழுகணுமா அகலத்துக்கு
அவ்வளோதாங்க, லாஸ்ட் டெலிவரி வந்தாச்சு. டக்கு டக்குன்னு இறக்கலாங்க.
ஏய் யார் வரா? ஓ பேச பேச.
ஏய் யார்
கையை மட்டும் மேல பண்ணு. ஓ முடியா முடியா. ஏய் ஒரு ஆள் மேல வாங்க, இந்த பக்கத்துல போடுறதானா? ப்ரோ நீங்க மேல வாங்க.
சாவு போ கொடுங்க.
எங்க நான் போனா?
மேல போங்க.
நான் போனா உட்காரணும் இங்க. நானு
ஏய் நீ வானே, நீ வானே, மேல வானே. ஒரு கிடக்காரு போங்க, உங்க கூட வர மாட்டேன்.
அதே ஞாபகம் வந்துருச்சு.
ப்ரோ உட்காரணும் ப்ரோ.
நெட்ல கொடு. நெத்தியா அன்னைக்கு சாவடிக்க போறாங்க என்னைய. சரி ரைட்டு. அது ஒரு ஒண்ணு தானே, ரெண்டு ஒண்டலா?
ஒரு பண்டலு தான் உடஞ்சிருக்கு பாக்கெட். ஏய் யார் வரா? ஏய் நீங்க வானே. நீ அங்க நின்றுக்கு இருக்கியா? அங்க நின்றுக்கு இருக்கா?
பார்த்தோம். ஏய் கொண்டாடா. எல்லாம் அதெல்லாம் மேலே போடணும். மேலே அடிக்கடி அடிக்கடி வேணாம். அதெல்லாம் இல்லை, ஆறு நரம்பு கிரம்புலாம் தெரிக்குது. நாக்கு பூச்சா வெளியே வருது.
யாருக்கு?
அவன் அப்படி நிப்பாட்டி விடு. நிப்பாட்டு நிப்பாட்டு. ப்ரோ தலையில வந்து உழுவ போகுது பாருங்க.
இங்க பாருங்க, இந்த பேப்பரை பிடிச்சிருங்க. இந்த பேப்பரை பிடிச்சிருங்க.
எங்க வர?
ஏய், தண்ணி எங்கண்ணே இருக்கு?
இறங்கி முடிச்சாச்சாண்ணா?
ஆ.
அவ்வளோதாங்க, கிளம்பலாம் வாங்க. ஒரு வழியாக பேப்பரை இறக்கிட்டுங்க பட்டாசு ஏற்ற போயிட்டுருக்கோம். எல்லாம் நம்ம லோடு மேனெல்லாம் வந்தாங்கல்லங்க, எல்லாமே நல்லா நீட்டாக ஜாலி டைப்புங்க. நல்லா அவங்களுக்குள்ளேயே எல்லாம் ஜாலியாக அப்படியே ஒரு மாதிரி விளையாண்டுக்கிட்டே தான் லோடு இறக்குனாங்க. சிவகாசியிலேருந்து கிளம்பியாச்சுங்க. பட்டாசு லோடு ஏற்றியாச்சுங்க குஜராத்துக்கு. குஜராத்தில் எந்த ஊருன்னு பார்த்தோம்னா கத்தலாலுங்கிற ஊருங்க. அதுக்கு மொடாசா போகிற வழியில் இருக்குங்க. நதியாதுங்கிற ஊர்லேருந்து ரைட்டில் போயிடுவோம். நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று கேமரா, சிசிடிவி கேமரா எடுத்ததை போடுற பாருங்க. அதாவது ஸ்கூல் பசங்க விஸ்வநாதங்கிற ஊரில் வந்துட்டு கரெக்டாக நம்ம போயிட்டு இருக்கும்போது லிஃப்ட்டு கேட்டாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஆனைக்குட்டங்கிற ஊரில் அங்கே இறக்கி விட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த டைமில் வந்து பஸ்ஸு வந்து டைமுக்கு தான் இருக்குங்களாமா அதில். அதனால் எப்பயுமே அங்கே போகும்போது இந்த மாதிரி ஸ்கூல் பசங்க, அதாவது நமக்கு தெரிஞ்ச ஊருக்குள்ளே லிஃப்ட்டு கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. அந்த வீடியோ போட்டுடுறோம் பாருங்க. செப்பலுங்க கழட்டி விட்டுருங்க.
அப்படி ஓட்டு அங்கெல்லாம் கரெக்டா
பார்த்து பார்த்து அதை பிடிச்சி ஏறக்கூடாது, பெல்ட் எடுத்துருவோம். அப்புறம்
செப்பல் அங்கேயே கழட்டிடு.
செப்பலை கழட்டி விட்டு உள்ள வந்துரு.
எனக்கு செப்பல் அப்படியே கழட்டிடுவியா? ஓட்டிடு.
ஆமா, டோர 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 கண்டுபிடிச்சுங்க.
வா, உள்ள வா, தள்ளி வா. காலல்ல. போட்டு.
ஆனைக்குட்டத்துக்கு ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி உள்ள போயிடுவேன். அங்கே இறங்கிறீங்களா?
தெருநாய்க்க மாட்டி கொடுங்க.
தெரியல தம்பி, அங்கே குடோன்ல பட்டாசு ஏற்ற போறேன்.
ஆ உடஞ்சிருந்தா சும்மா தானே ஓட்டுது. எங்க அப்பா லாரி தான் ஓட்டுறாரு, டிரைவர் தான்.
அதுல லாரி மறுபடி சொல்லு, லாரின்னு சொல்லு.
ஆ
இப்பதான் தம்பி போறேன். எங்க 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 இங்க நான் தான் அவன்கிட்ட போய் நிறுத்திடுவேன். அந்த பசங்க முடியாதுட்டே இருக்கிறான் பின்னாடி வண்டியில.
திறந்துடுறா திறந்துடுறா. ஏ
அழுத்தி தர, அழுத்தி தர, அழுத்தி தர. டேய் தம்பி, இப்பதான் தான் போறேன், இங்கதான் போறேன். என் லாரியில வரும்னு ஆசையா இருக்குதா? நான் அவ்வளவுதான், அந்த முப்பத்தி உடனே அங்க போய் நிறுத்திடுவேன். பார்த்து மெதுவா இறங்கணும், கைப்பிடி பிடிச்சி மெதுவா இறங்குங்க.
தண்ணி குடிச்சிட்டு
தண்ணியா குடி தம்பி, இதுக்கே தம்பி கேக்குற? போதுமா? சரி, பார்த்து பார்த்து மெதுவா இறங்கணும். வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் ஹைலைட்டே வந்து பார்த்தா அந்த தம்பி நம்மகிட்ட தண்ணி கேட்டது தான். மணி 11:30 ஆகுதுங்க. இன்னைக்கு கண் முழிச்சு ஓட்டிட்டு நாமக்கல் வெடிகாலம் போயிடுமான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா லைட்டாக தூக்கம் வர மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. வாடிப்பட்டி வரைக்கும் போயிடலாம், போயிட்டு அதுக்கு மேலே அங்கே இடம் இருந்துச்சுன்னா படுத்து தூங்கிடலாங்க. இப்போ ஆமத்தூர் தாண்டி போயிட்டுருக்காங்க. தூக்கம் லைட்டாக வர மாதிரி இருக்குங்க. முன்னாடி போனோம்னா விருதுநகர் ரோடு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹைவே ஏறோம்லங்க, அதுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் நேராக பங்க் ஒன்று இருக்குது. இப்போ இருக்கிறது ரைட்டில் இருக்குங்க, அதுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ஒன்று இருக்கும். அங்கே வந்து பார்க்கிங் இருக்குங்க. அங்கே வேணால் நிறுத்தி படுத்து தூங்கிட்டு போக முடியுமான்னு பார்ப்பேங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம டக்கு டக்குனுங்க அவசர அவசரமாக பேப்பர் இறக்கிட்டு போய் மறுபடியும் அவசர அவசரமாக பட்டாசு ஏற்றிருக்கோமா, அதனால் கொஞ்சம் வண்டி ஓட்டியே டயர்டுங்க இன்றைக்கி.
மணி கரெக்டாக 12 ஆகுதுங்க. அதான் சொன்னலங்க நயரா பங்கு. இங்கே வந்து பார்க்கிங்க்கு 50 ரூபாங்க. சேஃப் தாங்க, சுற்றி கேமரா இருக்குது. அதனால் இங்கே படுத்து தூங்கிட்டுங்க. ஒரு 4 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு அப்புறமேட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போகலாங்க. வண்டியெல்லாம் இருக்குங்க, நிற்கிது. நாமக்கல் வந்தாச்சுங்க. போயிட்டு வண்டியை பார்க்கிங்கில் நிறுத்திட்டுங்க. மறுபடியும் சாயந்தரம் வரலாங்க. வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாயந்தரம் வந்து டியூட்டி கிளம்பலாம். அப்பா வந்துடுவாருங்க, 2 பேரும் தான் போகிறோம். மறுபடி பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில்.